Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். செவ்வாய்க்கிழமை தோறும் நம் வீட்டு தலைவாசல்ல இதை கட்டும் பொழுது வெளியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வம் நம் வீட்டிற்குள் வரும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, கடன் பிரச்சனை இருக்கு, உடல் உபாதைகள் இருக்கு, வீட்டுல மன நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக எல்லோரும் சொல்லக்கூடியது ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள் என்றுதான். கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் நம்முடன் இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் எதுவுமே நம்மை அண்டாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை தரிசித்து விட்டு வர வேண்டும். ஒரு முறை தரிசித்த பிறகு அவளுடைய அருள் அடுத்த வருடம் நாம் செல்லும் வரை குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன் வருடத்திற்கு ஒரு முறை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, பல கோவில்கள் வருடத்திற்கு ஒரு முறை தான் திறக்கும். அதனால குலதெய்வ வழிபாடு என்பதை அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து ஒன்றாக கூடி ஒற்றுமையாக குலதெய்வ வாசல்ல குலதெய்வ கோவில்ல பொங்கல் வைத்து ரொம்பவே சிறப்பாக இந்த வழிபாட்டை செய்வார்களாம். யார் யாரெல்லாம் குடும்பத்தோடு எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் மனக்கசப்போ அல்லது வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து தன்னுடைய வாசலை நோக்கி எந்த குடும்பமானது வருகின்றதோ அந்த குடும்பத்தை எந்த சூழல்லையும் குலதெய்வம் கைவிடாது. அதனால ஒவ்வொரு முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது எல்லோரும் மனம் மகிழ்ச்சியோடு சென்று வாருங்கள். இப்படி செல்லும் பொழுது குலதெய்வத்தை தொடர்ச்சியாக வழிபடும் பொழுது எந்த விதமான கஷ்டமும் நம்மையும் நம் சந்ததியரையும் தாக்காது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷமானது நிலைத்திருக்கும். பண பிரச்சனை என்பது வராது, உடல் உபாதைகள் இருக்காது. அதனால குலதெய்வத்தை எப்பொழுதுமே நம்ம மறந்து விடக்கூடாது. குலம் காக்கும் குலதெய்வத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தினம்தோறும் பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்துடைய படம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த படத்திற்கு முன்பாக நின்று குலதெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லி தினம்தோறும் விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்திற்காகவும் கணவருக்காகவும் தங்களுடைய நலனுக்காகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒரு சில வீடுகள்ல இது போன்ற பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் அந்த வீட்டுல தங்குவது கிடையாது.
ஒரு வீட்டுடைய தலைவாசல்ல தான் குலதெய்வமானது தங்கும். அதனால எப்பொழுதுமே அந்த தலைவாசலானது சுத்தமாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த பூஜையை செய்யும் பொழுது ஒரு வீட்டுல குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட அடுத்தடுத்து செய்யக்கூடிய இந்த பூஜையினால குலதெய்வம் நிரந்தரமாக அந்த வீட்டுல வந்து தங்குமாம். இதை செய்ய ஒரு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். முடியாதவர்கள் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக இந்த பூஜையை செய்வது நல்லது. முதல்ல நிலைவாசலை சுத்தமாக கூட்டி மஞ்சள் தண்ணீரை தெளித்து அந்த மஞ்சள் தண்ணீரால் நிலைவாசலையும் கழுவி குங்கும பொட்டு வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். எப்பொழுதுமே தலைவாசலை கழுவ போறோம் அப்படின்னு சொன்னா அதை மாப்பு போட்டோ அல்லது துடைப்பத்தை வைத்தோ நம்ம கழுவக்கூடாது. கைகளால் நாம் கழுவ வேண்டும். அப்படி முடியாதவர்கள் சுத்தமான துணியை வைத்து கொண்டு நம்ம அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதை மஞ்சள் தண்ணீர்ல நனைத்து அந்த துணியில 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சு போட்டு நன்றாக இறுக கட்டி அதை தலைவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆணியில வெளிப்பக்கமாக மாட்டிவிடுங்கள். பிறகு அந்த தலைவாசலுக்கு பக்கத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நிலைவாசலுக்கு அருகே நின்று கொண்டு குலதெய்வமே இந்த வீட்டிற்குள் வர வேண்டும், இந்த வீட்டில் நிலைத்து தங்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு ஏற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த விளக்கை அணையாமல் எடுத்துக்கொண்டு போய் பூஜை அறையில வைத்து விடுங்கள். இது போல ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செய்து வர வேண்டும். நிலைவாசல்ல வைத்த அந்த 1 ரூபாய் முடிச்சை நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படியே அந்த நிலைவாசல்லையே இருக்கட்டும். மற்றபடி தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டு தீபத்தை கொண்டு வந்து பூஜை அறையில வைப்பது இது போன்ற வழிபாட்டை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் செய்து வரும் பொழுது நிச்சயமாக குலதெய்வம் அந்த வீட்டிற்குள் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இதை எத்தனை வாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வாரம் செய்த உடனேயே நம்ம வீட்டில் நல்ல ஒரு பலன் தெரியும். அடுத்தடுத்த வரக்கூடிய வாரங்கள் தொடர்ச்சியாக நம்ம செய்யலாம். கூடுமான வரை இதை 48 செவ்வாய்க்கிழமைகள்ல செய்வது சிறப்பு. 48 வாரம் முடிந்த பிறகு இந்த நிலைவாசல்ல கட்டி இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணய முடிச்சை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ கோவில்ல உண்டியல்ல போட்டு விட்டு வாருங்கள். இப்படி செய்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வரும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தால் சாபம் இருந்ததுன்னா கூட, குலதெய்வ கோபம் இருந்ததுன்னா கூட அது நீங்கும். பெண்களுக்கு மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த வாரத்தை விட்டு விடுங்கள். அடுத்த வாரத்திலிருந்து கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை நாம் நம்பிக்கையோடு செய்து வரும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு பலன் கொடுக்கும். ஒவ்வொரு வருடமும் குலதெய்வ கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா திரும்பி வீடு திரும்பும் பொழுது, திரும்பி வரும் பொழுது குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வந்து ஒரு சுத்தமான துணியை விரித்து அதுல அந்த மண்ணை வைத்து முடிச்சாக கட்டி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டி வைக்கலாம், பூஜை அறையில வைக்கலாம். அடுத்த முறை செல்லும் பொழுது இந்த மண்ணை கொண்டு போய் கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற தண்ணீர்ல அல்லது குலதெய்வ கோயில்ல ஏதாவது ஒரு இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதிதாக மண் எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டுல வையுங்கள். இல்ல குலதெய்வ கோவில்ல தீர்த்தம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபடுங்கள். இப்படியாக குலதெய்வ வழிபாட்டை நாம் எவ்வளவு சிறப்பாக செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நம் வாழ்வும் சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. மறந்தவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கு, குலதெய்வம் தெரியாது அப்படின்றவர்களுக்கு திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடுவது சிறப்பு. அதனால ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்கவே கூடாது. வழி வழியாக உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட அந்த குலதெய்வத்தை நீங்களும் வணங்கினால் நிச்சயமாக குலதெய்வத்துடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால குலதெய்வத்தை தரிசிக்க முடியவில்லை, குலதெய்வத்துடைய சாபம் இருக்கு அப்படின்னு சொன்னா, குலதெய்வத்துடைய கோபம் இருக்கு அப்படின்னு சொன்னா வீட்டுல அடிக்கடி பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். அதனால இது போன்ற சாபங்களும் கோபங்களும் நீங்க ஒன்றாக குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவரும் சென்று வருடத்திற்கு ஒரு முறையாவது பொங்கல் வைத்து குலதெய்வ வழிபாட்டை செய்து வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.